அனைவருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள். இன்றைய இந்த வீடியோவில் நான் காலையிலே பொங்கலுக்காக பூ வாங்கலான்ட்டு வெளியில் கிளம்புனேன். அதுக்குள்ளே வீட்டில் என்ன சொன்னாங்கன்னா, பூ வாங்க வேண்டாம், நம்ம செடியிலே இருக்குது, நம்ம தொட்டிலே பூவெல்லாம் இருக்குது, அதிலே பறிச்சிக்கலாம்னு சொல்லிட்டாங்க. இப்போ அந்த பூ சொல்லிவிட்டு அவங்களே பறிக்கிறாங்க பாருங்கள். ஃபஸ்ட்டு சாமந்தி பூ, கலர் கலராக இருக்குது அந்த சாமந்தி பூ. அது பாருங்கள், நிறைய பூ. இவ்வளோ பூ வச்சுட்டு நான் ஏன் பூ வாங்க போகணும் இல்லையா? அழகாகவும் இருக்குது. எத்தனை பூ பறிக்கிறாங்க பாருங்கள். இது இந்த சாமந்தி பூ, டிசைனாக உள்ள சாமந்தி பூ நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு, அவ்வளோ ரம்மியமாக இருக்குது. அழகாக ஒரு செடியில் ரெண்டு செடி நினைக்கிறேன், ரெண்டு செடியில் எவ்வளோ பூ பூத்துச்சு பாருங்கள். ம் அடுத்தது பாருங்கள், அந்த பூ வேண்டாம், அது இன்னும் சரியாக பெருக்கல, அது பெருசாகணும், அதுக்கப்புறம் அதை பறிச்சுக்கலாம். அடுத்தது அப்படியே கொஞ்சம் நகர்ந்து போகிறாங்க. வாங்க வாங்க. அடுத்து செம்பருத்தி பூ இருக்குது பாருங்கள். செம்பருத்தி பூ வைக்கலாம், விநாயகருக்கு வைக்கிற செம்பருத்தி பூ ஒன்று பறிச்சிட்டாங்க. அடுத்தது ரெண்டு மூணு பூ பறிச்சிட்டாங்க அதுலேயே, செம்பருத்திலேயே. அடுத்தது பார்த்திங்கன்னா வேறு எங்கே போகிறாங்க? அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த கிருஷ்ண கமல் பூ போகிறாங்க. அதில் நிறைய பூத்து இருக்குது, ஹைட்டில் இருக்குது. அது எப்படி பறிக்கலாம்னு பார்க்கலாம். இப்போ கீழே ஒன்று இருக்கு இல்லையா, அதை மட்டும் பறித்து அந்த பூ வைக்கிற டப்பாவில் வச்சுருக்காங்க. அடுத்தது மேலே உள்ளதும் பறிச்சாச்சு. இப்போ பறிச்செல்லாம் நம்ம அரேஞ்ச் பண்ணியிருக்கோம் பாருங்கள். எவ்வளோ பூ பாருங்கள், அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. கிருஷ்ண கமல், செம்பருத்தி, அந்த சாமந்தி பூ. இப்போ அப்படியே எடுத்து என்ன பண்ணுறோம், அதை சாமி ரூமில் வச்சு சாமிக்கு வச்சிடுறாங்க. இன்றைக்கி பொங்கலுக்கு அழகான பூ, நம்ம வீட்டு தோட்டத்திலே பூத்த பூ வச்சு நம்ம இன்றைக்கி பொங்கல் படைச்சி அதை சாமிக்கு செய்யலாங்க வைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். மீண்டும் பொங்கல் வாழ்த்துக்களுடன் நன்றி.